பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். செம்ம காமெடியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சித்தார்த் வந்து என்ன சாமியாரே இப்படி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. லேக்கா ஒரு பக்கம் வந்து அப்பாடா இந்த ஓலைச்சுவடியை வந்து எடுத்தாச்சு, இனிமேட்டு எனக்கு கவலையே இல்லை, இனிமேட்டு உன்னால் என்ன பதில் பேச முடியும் ராணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி லேக்கா வந்து கொஞ்சம் திமிரோட இருக்காங்க அந்த இடத்துல ஜெயிச்சோங்கிற பேரில். அப்போன்னு பார்த்து ராணிக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல ஐயா, இச்சாதாகினி வந்து உன்னையே ஃபாலோ பண்ணிட்டு வந்துடும், எப்பேற்பட்ட ரூபத்தில் அவள் வந்தாலும் நீ கொஞ்சம் உஷாராயிருன்னு சொன்னல, அந்த ஓலைச்சுவடியை மட்டும் கையில் எடுத்துகிட்டு வெளியில் வந்து போயிருந்தா இச்சாதாகினியால் எதுவும் பண்ணியிருக்க முடியுமா? புத்திசாலித்தனமாக இருக்கணும், கடைசியில் கோட்டை விட்டுட்டியே. ஆமாம் ராணி, நீ சொன்ன, நான் அதை எல்லாத்தையும் அலட்சியமாக வந்து நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் வந்து எல்லாமே தெரிஞ்சிச்சு. அந்த ஓலைச்சுவடியில் வந்து அவளை பற்றி உள்ள ரகசியம்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதை நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த்து, நிச்சயம் நான் அந்த மோரை வந்து குடிச்சிருக்க மாட்டேன், அப்படியே வந்து குடிச்சிருந்தாலும் எனக்கு எதுவும் ஆகாது, ஏன்னா எனக்கு எப்போ என்ன ஆகுங்கிற விஷயம்லாம் எனக்கு முன்கூட்டியே தெரியும்ப்பா, ஏன்னா ஓலைச்சுவடி படிக்கிறேன்னா என்னோடது நான் படிச்சிருக்க மாட்டேனாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் போராடி எதுவும் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. இச்சாதாகினியால் இந்த ஏரியாக்குள்ளே வந்து எதுவும் போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அவளோட பாச்சாலாம் வந்து பலிக்காது. இப்போ நான் உங்கள்கிட்ட இன்னொரு ரகசியம் வந்து சொல்ல போகிறேன், இதோட நகல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது இதே மாதிரி இன்னொன்று இருக்கா? ஆமாம் இருக்குது, எங்கள் முன்னோர்கள் வந்து அதை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ டக்குன்னு வந்து அங்கே போயிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சேன்னா உங்களுக்கு ஃபோனில் வந்து தகவல் வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன். இல்லை சித்தார்த்து, நிச்சயம்தான் நான் தான் சொல்கிறேன்ல, அதை இன்னொரு வாட்டி இங்கே வராத அளவுக்கு என்னால் பார்த்துக்க முடியும். இன்னொன்று எனக்கு எப்போ என்ன ஆகுங்கிற விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். அதனால் நீங்கள் இப்போதைக்கு கவலைப்படாமல் இங்கேருந்து போங்க. சித்தார்த் கண்டிப்பாக வந்து இந்த சாமியார் சொல்கிற மாதிரி அந்த இன்னொரு நகலை வந்து கண்டிப்பாக நான் எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாஜாலம் மூலிமா வந்து மறையிறாங்க. சித்தார்த் வந்து சரி சாமியாரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு ஏதாவது தகவல் கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் அடித்து பேசுங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம தமன்னாவையும் ரகுவரனையும் காட்டுறாங்க. தமன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருப்பு கலர் ட்ரெஸ்ஸில் வந்து இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா எல்லாம் வந்து சாதிச்சிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுவரன் வந்து பேசும்போது எப்போ பார்த்தாலும் நான் தான் போகணுமா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ரகுவரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னது நானா, அதெல்லாம் சரி வராது, சித்தார்த் இப்போ இல்லை, தமன்னா உன்னால் போக முடிஞ்சிச்சுன்னா நீ ஜாக்கிரதையாக வந்து போகலாம். ஏன்னா சித்தார்த் இருந்தான்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக வந்து சின்ன ஒரு சத்தம் கேட்டால் கூட அவன் வந்து கண் முழிச்சிருவான். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். ஃபோனை வந்து வச்சுட்டு போதாம அது ஃபோன் பண்ணிட போகிறாங்க, இல்லாட்டி உன் ஃபோன் வந்து கீழே விழுந்துச்சுன்னா கூட இதை வச்சு கூட யாருக்காவது ஏதாவது சந்தேகம் வரலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொன்னது வாஸ்தவமான பேச்சு தான் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஒரு பக்கம் வந்து சாவித்திரி வந்து தூங்கவே மாட்டேங்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, நீங்கள் தூங்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏமா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம மனோ உடனே வந்து எப்படா என்னால் நிம்மதியாக தூங்க முடியும், இல்லை தூங்க தான் முடியுமா, ராணி வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கானா, நம்ம வந்து குடைச்சல் கொடுக்குறோம், அவளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுது. ஆனால் இந்த பக்கம் தமன்னா ஏன்டா நம்மக்கிட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லாமல் அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கா, இது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிம்மா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் மனோ தமன்னா பண்ணுறது எதுவுமே சரியில்லடா, நமக்கு தெரியாமல் வந்து ரகசியத்தை வந்து மறைச்சிக்கிட்டே இருக்கா. ரகுவரனு கூட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தெரியும், அதுக்கப்புறமேட்டு நமக்கு தெரியாத நூறு சதவீதம் கூட ரகுவரனுக்கு தெரியும், ஆனால் நமக்கு தான் தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சாவித்திரி அந்த இடத்துல. சரி தமனா நீ போ, சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ராணி நல்லா அசந்து தூங்குறாங்க. அவங்களுக்கு நேராக வந்து ஆப்போசிட்டில் ஒரு கபோர்டு வந்து இருக்குது. அந்த கபோர்டை வந்து திறக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து முப்பது நாற்பது முக்கு வந்து இருக்கு போல இருக்குது. உடனே வந்து எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து இச்சாதகனி சொன்ன புக்கை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சோன்னு வந்து நம்ம மீன் இருக்காங்களே அவங்க வந்து தண்ணியை வந்து வெளியில் வந்து நம்ம தமனா மேலே வந்து படுது. உடனே அவங்க அச்சு அச்சுங்கிற மாதிரி தும்புறாங்க. ஒரு பக்கம் யார் ராணி யார் ராணிங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுவரன் வந்து கடைசியாக வந்து போகும்போது மாஸ்க் போட்டு போன்னு சொன்னனால மாஸ்க் போட்டிருக்கனால யார் என்ன எதுன்னு தெரில. ஒரு பக்கம் கீழே இருக்கிற எல்லாரும் வந்து முழிச்சிட்டு தான் இருக்காங்க போல இருக்குது. மலர்வழி நம்ம தர்ஷினிலேருந்து எல்லாரும் அவங்கெல்லாம் மொட்டை மாடியில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது அண்ணி ரூமில் என்ன வித்தியாசமான குரல் கேட்குது, யாரும் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யார் ராணி யார் ராணிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. ரூமை விட்டு வெளியில் வேகமாக வராங்க தமனா. அப்பன்னு பார்த்து மலர்வழியும் தர்ஷினியும் வந்து பிடிச்சிடுறாங்க. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாங்களே, இங்கேருந்து எப்படி தான் தப்பிக்க போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக வேக வேகமாக வந்து எஸ்கேப் ஆகுறாங்க அந்த இடத்துல தமனா. பாட்டியும் தாத்தாவும் கீழே இருக்காங்க. கதவை திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் நம்ம சித்தார்த் வந்து இருக்காங்க. என்ன இவன் செம மாசா கெத்தா என்ட்ரி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து பிடிச்சிட்டாங்க. யார் நீ, எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது இவங்கிட்ட என்னப்பா விசாரணை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. தமனாவால் சமாளிக்கவே முடியல அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த்து. ஏற்கனவே வந்து என் பொண்டாட்டி சொன்னபடி அந்த ஓலைச்சுவடியை வந்து என்ன எதுங்கிறத விஷயத்தை வந்து கேட்க முடியல. இந்த வாட்டி நீ வேற சிக்கியிருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க? முதல்ல இவன் எங்கே வந்தான்? ராணி ரூம்குள்ளே தான் வந்தான். என்னது ராணி ரூம்குள்ளேயே வரானா? சரி நிச்சயம் வந்து யார் சொல்லிடா வந்த அப்படின்னு சொல்லி அந்த கற்பூரம் யாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப சித்தார்த்தா கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ரகுவரன் வந்து யோசிக்கிறாங்க, நல்ல வேளை இந்த வேஷத்தை வந்து நான் போடலை, நான் மட்டும் போட்டிருந்தா இங்கேருந்து என்னால் எஸ்கேப் கூட ஆக முடியாது, இப்போ எப்படி வந்து தப்பிக்க போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக சித்தார்த்து கையை உதற விட்டுட்டு அப்படியே வேக வேகமாக வந்து நம்ம தமனா வந்து தப்பிச்சிடுறாங்க. அவன் எப்படி தப்பிச்சானே தெரியல. அவன் அந்த புக்கை வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ அந்த புக்கை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறது, இது மாதிரிலாம் ஒரு நிகழ்வு வந்து நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நடக்கும் தெரிஞ்சுதான் அந்த புக்கோட ஃபஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் எல்லாமே படித்து வச்சுட்டேன். அந்த பூஜையை வந்து சிறப்பாக வந்து செய்ய தான் போகிறேன், நிச்சயம் இதனால நம்ம தான் வந்து ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பேசுகிறாங்க. அச்சச்சோ என்னடா அது இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசுகிறா அப்படின்னா நிச்சயம் வந்து பேஜ் டு பேஜ் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கா, அப்போனா இந்த விஷயத்தை வந்து ராணி வந்து ஜெயிச்சிருவாளாங்கிற மாதிரி ரகுவரன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப லேக்கா வந்து இருக்காங்க. தமன்னா வந்து அடி வாங்கிட்டு அப்படியே வந்து அந்த ரூமில் வந்து அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி சவுண்டை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. தமன்னா அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரகுவரன் வந்து என்ன ஆச்சு தமன்னா, ஏன் நான் அடி வாங்கினப்ப நீங்கள் பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தமன்னா என்ன தமன்னா நீ தான் வந்து அடி வாங்கினியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. சாவித்திரியும் மனோவும் இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம், இந்த புக்கு தானே இருக்குது, நிச்சயம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக நடந்துடணும்னு தெரியும் மனோவும் அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. உன் பொண்டாட்டி செய்கிறது எதுவுமே சரியில்லடா, அவள் எதுவுமே நம்மக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேங்கிறா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த புக்கில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் படிச்சிடுறாங்க. லேக்கா இதில் என்ன தெரிஞ்சிச்சு, நிச்சயம் எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து ராணி வந்து யோசிச்சுட்ருக்கா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெரியவர் தான். அந்த பெரியவர் வந்து நமக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டார் போல இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்த எல்லாரும் சரி இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, இனிமேட் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. நைட் டைமில் வந்து போகிறாங்க. நான் தலைகீழ வந்து நிற்க எனக்கு வந்து உதவி செய்யணும்னு சொன்னோன்னே இத்தனை செகண்ட் வந்து தலைகீழ நின்னா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட சக்தி கிடைக்கும் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மேலே இருக்கிற முன்னோர்கள் வந்து இவங்க முன்னாடி வந்து தோன்றுவாங்கங்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியனால அப்படியே வந்து ஒரு வெளிச்சம் வந்து அடிக்குது. உனக்கு என்ன தகவல் வேணும், நீ எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னை எப்படி எல்லாரும் வந்து பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு சொல்கிறாங்க. அது நடக்குமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பேப்பரில் வந்து எழுதி கொடுக்குறாங்க. ஒரு இலையில வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ இப்படியெல்லாம் செஞ்சால் வந்து என்னை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட முடியுமா, இது நடக்காத அளவு நான் பார்த்துக்கிறேன், இதில் ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வந்தால் கூட நான் வந்து தப்பிச்சிருவேன், இல்லை நிச்சயம் ராணி உனக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து லேக்கா வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அதிரடியாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு.